Hi friends, அனைவருக்கும் வணக்கம். கல்லூரி மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் வழங்கப்படும் சொல்லி கொடுத்துருந்தாங்க. இது தமிழக பட்ஜெட் கூட்டத்தொடர் நடந்திருந்தது. அதில் உயர்கல்வித்துறை அமைச்சர் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கல்லூரியில் படிக்கும் மாணவர்களுக்கு இலவசமாக லேப்டாப் வழங்கப்படும் சொல்லியிருந்தாங்க. அதே போல் யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், ஆண்களுக்கு மட்டும் கிடைக்குமா, பெண்களுக்கு கிடைக்குமா, எந்த கல்லூரியில் படிக்கிறவங்களுக்கு கிடைக்கும், இல்லை first year second year third year third year படிக்கிறவங்களுக்கு கிடைக்குமா என்ற பல்வேறு கொஷின் சந்தேகங்கள் இருக்குது. அதற்கான முழுமையான விளக்கத்தை தமிழக அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசாங்கம் கல்லூரி மாணவர்களுக்கு கொடுக்கப்படும் சொல்லிட்டாங்க. அதில் வந்து ஃபஸ்ட் இயரோ செகண்ட் இயரோ தேர்ட் இயரு இல்லை ஃபோர்த் இயர் எந்த இயராக இருந்தாலும் கல்லூரி படிக்கும் மாணவர்களுக்கு கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த பாடப்பிரிவு மாணவர்களுக்கு கிடைக்குன்றதை பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டு கல்லூரி மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினி எந்தெந்த பாடப்பிரிவு மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது என்பது பார்க்க போகிறோம். இதற்கான வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிதி அறிக்கையின்படி மாணவர்களுக்கு இந்த பாடப்பிரிவுகளுக்கு கொடுக்கலாம் என்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இருபது லட்சம் மடிக்கணினிகளை கொள்முதல் செய்ய சர்வதேச டெண்டரை தமிழ்நாடு அரசு கோரியுள்ளது. தமிழ்நாடு மின்னணு நிறுவனம் வெளியிட்டுள்ள இந்த அறிவிப்பின்படி அதற்கான முழு விவரங்களை தெரிவித்துக் கொள்ள ட T N tender dot G O என்ற இணையதளத்தை மூலம் தெரிந்து கொள்ளலாம் என கூறப்பட்டது. மேலும் ஆன்லைன் டெண்டர் கோருவதற்கு இருபத்தைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி இறுதி நாள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழக அரசாங்கம் மடிக்கணினி வந்து பார்த்தீங்கன்னாக்கா எட்டு G B RAM, two fifty six G B S S D கொண்ட ஹார்ட் டிஸ்க்கு, பதினாலு புள்ளி பத பதினாலு அல்லது பதினஞ்சு புள்ளி இன்ச்சு திரை ஆகிய செயல்திறன் கொண்ட வடு செயல்திறன் கொண்ட வகையாக மடிக்கணினி இருக்கும் என கூறப்பட்டிருந்த நிலையில் இது தொடர்பாக பாடப்பிரிவு மாணவர்களுக்கு வழங்கப்பட உள்ளது. எந்தெந்த பாடப்பிரிவு மாணவர்கள் வழங்கப்படுவது பார்த்தீங்கன்னாக்கா கலை, அறிவியல், பொறியியல், மருத்துவம், வேளாண்மை பிரிவு மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கப்படும் என்பதாக இருப்பதாக தகவல் வெளியாகிறது. அப்போ ஐடிஐ படிக்கிற மாணவர்கள் கிடையாது சார், டிப்ளமோ படிக்கிற மாணவர்கள் கிடையாதான்றது இன்னும் தமிழக அரசாங்கம் கொடுக்கல. இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸு அப்படி இல்லைன்னா இன்ஜினியரிங் படிக்கிறவங்க, அப்படி இல்லைன்னா மருத்துவம் டாக்டரேட் படிக்கிறவங்க, அப்படி இல்லைன்னா அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் படிக்கிறவங்களுக்கு இது கொடுக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு ஆண்டு உத்தரவாத சான்றும் மூன்று ஆண்டுகளுக்கான சேவை சான்றும் ஆதரவாக ஆதரவாக அளிக்கப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு வருஷத்துல எந்த ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் அதை மாற்றி கொடுக்கப்படும். மூன்று வருஷத்துக்கு சர்வீஸ் வாரண்டி இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுதான் தகவலாக கொடுத்துருக்காங்க. இவர்களுக்கு தான் மடிக்கணினி அதாவது லேப்டாப் கிடைக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இது போன்ற பயனுள்ள தகவலை பார்க்க நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.